நாராயணா.
நாராயணா சொல்லாதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
என்னுடைய உலகமோ என்னுடைய லோகம் சத்திய லோகம் என்பார்.
ஆ ஆ ஓ, சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம் ஈரோடு பண்ணாரி அல்ல.
அதெல்லாம் மரவெட்டுற இடம் இல்ல இடம்.
நாராயணா.
ஓ நாராயணா.
சத்தியலோகம் ஈரேழு 14 லோகங்கள், கீழே 7 மேலே 7, ஓய்
சரி, கீழே 7. ஆமா, மேல மேல பரதாகிறதுல நிப்ப.
அதன் மேல் 7
ஓ, அதுக்கு மேல 7.
7 ஈரேழு 14 லோகங்களில் நான் வாழ்ந்து வரும் தேசம் சத்தியலோகம்.
ஆ சரி. ஆ ஓஹோ.
சத்தியலோகத்தில் ஒரு பாகமாகிய முகல் மண்டபம்.
ஆ அத ஓ, சத்தியலோகத்தில் ஒரு பாகமாகிய முதல் மண்டபம்.
முகல் மண்டபம் உண்மைதான்.
சரி, அப்படி முகல் மண்டபத்தில் நீ வாழ்ந்து வந்தாலும் நாரதா உனக்கு என்ன தொழில்?
வந்தாலும் என்னுடைய வேலை என்ன?
உன்னை பார்க்கும்போது பாவமாக்குது, அரையும் குறையுமா வந்துக்கிறிய.
நாராயணா,
அடாடா நாராயணா,
என்னுடைய வேலை என்ன சொல்கின்ற
என்ன தொழில்? ஆகட்டும்.
நான் வேண்டிய கலகம் செய்து வந்தேன். அந்த வேலருக்கும் ஒரு விக்கருக்கும் நான் வேண்டிய கலகம் செய்து வந்தேன். நான் குழந்தையும் கிள்ளிடுவேன், அந்த தொட்டிலையும் மாட்டிடுவேன். நான் குழந்தையும் கிள்ளிடுவேன், அந்த தொட்டிலையும் ஆட்டிடுவேன்.
ஓய்
அங்க பெற்றவரு
ஓடி பாரு. அடா.
இங்கே வந்து கேட்டார், அதற்கு தக்க பதிலையோ நான் உரைப்பேன்.
அப்படியா?
உண்மைதான்.
நாராயண நாராயணம். நண்பா,
ஓய் நாராயணா,
நன்றாக மண்மிதிக்கின்றாய்.
ஆமா நல்லா மதிக்கிறேம்மா நாராயணா.
உண்மைதான்.
ஆ
என்னுடைய தொழில் கழகம் செய்வது.
ஆ ஓய் கள்ளக்காய் பிடுங்கிறதா?
கள்ளக்காய் புடுவதல்லப்பா,
எந்த மழை பெஞ்சு கள்ளக்காய் அப்படி விளையுது சலங்காயாட்டம்.
கழகம் செய்வது.
ஓ கள்ளகம்.
வேலனுக்கு விக்னருக்கு வேண்டிய கழகம் செய்வேன்.
ஆ
ஒரு குழந்தையும் கிள்ளிடுவேன், அந்த தொட்டிலையும் ஆட்டிடுவேன்.
சரி
பெற்ற தாய் வந்து கேட்டால் அதற்கு தக்க பதிலையும் நான் உரைத்திடுவேன்.
சரி, குழந்தைய கிள்ளிடுவேன், அது அழுவோம், தாயார் வந்து கேட்டா தக்க பதிலும் சொல்லிடுவேன் அப்படிங்கிறது எப்படி?
உண்மைதான், உண்மைதான், உண்மை. எப்படி, எதனால், யாராருக்கு கழகம்?
ஆ எதனால்? ஆ
என்னுடைய முதல் கழகம் எங்கே நடந்தது பார்த்து சொல்கின்றேன்.
கழகம் எங்க செஞ்சிருக்கிற? ஆகட்டும், ஓட்டுப்பட்டி அறிமுகத்தை போடு போடு.
அன்று ஒரு நாளையிலே நாளையிலே
கள்ளக்கால வலிக்கிறாங்க.
கழகமதில் செய்து வந்தேன், செய்து வந்தேன். மாங்கனிய தானும் கொண்டு தானும் கொண்டு முதல் கழகம் செய்து வந்தேன், செய்து வந்தேன். நாராயண நாராயண.
ஓல்டேன் ஓல்டேன், நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
முதல் கழகம் ஒரு ஞானக்கனி எடுத்து சென்று வெள்ளிங்கிரி சென்றேன்.
ஆ ஞான, ஓஹோ ஞானக்கனி என்றால்?
மாங்கனி.
ஓ மாம்பழம்.
உண்மைதான்.
ஒரு மாம்பழத்தை எடுத்து சென்று வெள்ளிகிரிக்கு போனீங்களா?
அங்கே யார் இருந்தார்?
யாரு?
தாத்தாவாகிய சிவன் சக்தி மற்றும் முருகன் விநாயகன்.
ஆ ஆ சரி.
அவரிடம் இந்த கனியை கொடுத்தேன்.
ஆ
யார் சாப்பிட்டாலும் இந்த கனியை ஒருவர் சாப்பிட வேண்டும் என்று கூறினேன்.
ஓ அதுல ஆ பரவாயில்லையே. தும்புல எனக்கு என்னமோ சரிப்பட்டு வராது.
அருமையான தும்பல். இந்த தும்பலுக்கு விளக்கம் போரும் பாரு.
இல்லை இல்லை, இந்த தும்புல் பார்க்கலாம். இந்த தும்புல நல்லதா கெட்டதா இப்பதான் தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
யாரு சாப்பிட்டாலும் ஒருவர் சாப்பிட வேண்டும் என்று நான் உரைத்தேன்.
இந்த ஞானப்பழத்தை யாரு சாப்பிட்டாலும் ஒருவர் தான் சாப்பிடணும்.
உண்மைதான்.
அதுக்கு பலன் உண்டு.
உண்மை.
அதை பங்கிட்டா 2-3 பேர் பங்கிட்டு சாப்பிட்டாலும் பலன் இல்லை.
பலன் கிடைக்காது. உண்மைதான்.
சரி, அப்புறம் ஆ
அதனால் நாரதா, இருப்பது இரண்டு குழந்தைகள், யாருக்கு கனியை கொடுப்பது யாருக்கு இல்லை என்று கூறுவது என்று கேட்டார்.
ஆ ஆ அதானே. ஆ
அப்பொழுது நான் சின்ன சிறிய விளையாட்டை ஒன்று நடத்தினேன்.
ஆ
உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகின்றாரோ அவருக்கே கனி சொந்தம் என்று கூறினேன்.
ஆ ஓஹோ, ஏன் நீங்க அடிப்படுறீங்க?
வார்த்தை உண்மைதான்.
சின்னவனுக்கு கொடுத்தா பெரியவனுக்கு பொல்லாப்பு, பெரியவனுக்கு கொடுத்தா சின்னவனுக்கு பொல்லாப்பு.
உண்மை.
மனசாட்சி வேண்டாம், யாருக்கு மனதாப்பு வேண்டாம். ஒரு சிறிய விளையாட்டு.
உண்மை.
உலகத்தை யாரு முதல்ல சுற்றி வராங்களோ அவங்க இந்த ஞான கனி பெற்றுக்கொள்ளட்டும்.
அவருக்கு இந்த கனி சொன்ன நொடியில் மயில் மீது முருகன் ஏறி உலகத்தை சுற்ற சென்று விட்டான்.
ஆ ஓ, அவன் தாங்க ஒரிஜினல் மனுஷன்.
உண்மைதான்.
சொன்ன சொல்லு வயலுக்கு மயில் வாகனம்.
உண்மை.
மயில் மலை ஏறி முருகன் உலகத்தை சுற்றி வர்றதுக்கு பறந்துக்கிட்டு போயிட்டாரு.
விநாயகருடைய வாகனம் என்ன?
அதுக்கு பெருச்செலி வாகனம்.
எப்படி பெருத்தலை மீது ஏறுவது, உலகத்தை சுத்தி வருவது? ஏன் நாராயண இப்படி சத்தம் போடுற?
இல்ல அது தும்புல எப்படி என்ன சொல்லுவோன்னு சிரிச்சுட்டு இருக்குது.
உடனே வருது.
உன் தும்புல தான் இருக்குது கலக்கமெல்லாம்.
எப்படி உலகத்தை சுத்தி வருவது என்று ஒன்றும் புலன்படாமல் இருந்தார்.
ஆ அது பெருச்செலி ஓட்டு தான் சுத்திக்கிட்டு பொங்கு போட்டுக்கிட்டு தெரியும்.
உண்மைதான்.
ஓட்டை பறிச்சுக்கிட்டு.
அப்பொழுது அந்த விநாயகன் என்ன கேட்டார்?
ஆ ஆ
ஐயா நாரத மகாமுனிவரே, உலகம் என்றால் என்ன?
ஆ
அம்மை அப்பன் என்றால் என்ன?
என்ன
அகிலம் என்றால் என்ன? தாய் தந்தை என்றால் என்ன என்று கேட்டார்.
அதுக்கு அர்த்தம் என்ன? ஆ ஆ
விநாயக பகவானே, அம்மை அப்பனும் ஒன்று, இந்த அகிலமும் ஒன்று, பெற்ற அன்னை தந்தையும் ஒன்று, இந்த உலகமும் ஒன்று என்று யான் உரைத்தேன்.
ஒன்று. ஆ
நான் சொன்ன வார்த்தை கேட்டு பெற்ற தாய் தந்தை சுற்றி வந்து அந்த ஞானக்கனியை பெற்றார் விநாயகன்.
அத்தனை நோவாத நோம்பி கும்பிடுறது.
உண்மைதான்.
சொன்ன சொல்லு வாயில இருக்கவே முருக உலகத்தை சுத்தி வர்றதுக்கு மயில் வாங்குறது மேல போயிட்டான்.
ஆமா,
இவன் அவத்து புளித்துன்னு கணேச்ச அதான் நொல்ல கோழி சுத்த உரல கோழி சுத்துது.
அங்கே
அப்படி அப்பா அம்மா சுத்தி விட்டான்ட்டு பழத்தை வாங்கிட்டான் கையில.
கனியை சாப்பிடும் தருவாயில் முருகன் வந்தான்.
ஆ ஆ
தாயே, சின்னஞ்சிறு பாலகன் உலகத்தை சுற்ற சென்று விட்டேன்.
ஆ ஆ
ஆயிரம் இருந்தாலும் மூர்த்த பிள்ளை செல்ல பிள்ளை என்று உன் மகனுக்கு ஞானக்கனியை கொடுத்து விட்டேன்.
ஆ ஓ,
இளைய பிள்ளை எட்டுப்பார் கைப்பிள்ளை என்று
எடுப்பார் கைப்பில் என்று உங்க புத்தியே கட்டிட்டீங்களே.
உங்களுடைய புத்தியை காட்டி விட்டாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு நாடு.
எனக்கு இந்த கனியை கொடுக்கவில்லை. இன்று முதல் உங்களுடன் நான் இருப்பதில்லை. எனக்கென்று தனி பக்தர்கள், எனக்கென்று தனி இடம் என்று. உண்மைதான்.
ஆ
நீங்கள் அணிவித்த அந்த ஆடைகள் எதுவும் எனக்கு வேண்டாம் என்று
உங்களுடைய சொத்து சொகம் ஒரு மேல போட்ட துணி கூட வேணாம்.
அனைத்தும் கலட்டி அங்கே தாய் தந்தையிடம் கொடுத்து விட்டு கோமணத்துடன் பழனி மலையில் ஆண்டியாக நின்றார் முருகர்.
ஆ பரவாயில்ல, இதுதான் உன் தும்புல தான் அதுக்கு காரணமே.
இதுதான் என் முதல் கலகம்.
இப்போ நான் மாம்பழத்தை கொண்டு வரதுக்கும் நீ அடிச்சது ஒரு தும்புல அடிச்சதுக்கும் சரியா போச்சா.
சரியா போச்சு.
முருகன் கோச்சிட்டு போய் பழனியில் நின்றுக்கிறானா? எந்த துணிமணி இல்லாத ஒரு நோய் நொடி கூட அவன் போடுறதில்ல. கோமணத்தோடையே நின்றுட்டு இருக்கிறான்.
ஆண்டியாக நிற்க வைத்தேன்.
ஆனா அவனை தான் Tamil கடவுள்னு கும்பிடுறாங்க.
உண்மைதான்.
ஆ நல்லா
இருப்பினும் விநாயகர் தாய் தந்தையுடன் இருக்கின்றார் அல்லவா, அவரை பிரிக்க வேண்டும்.
ஆமா.
விநாயகருக்கு திருமணம் செய்வதற்கு தாய் தந்தை முன் வந்தார்.
ஓ
அப்பொழுது நான் விநாயகரிடம் என்ன உரைத்தேன்? ஐயனே விநாயகனே, கட்டிக்க வேண்டாம், நான் சொல்வதை கேளு கேட்டேன்.
ஒப்புங்கம்மா சொல்ற பொண்ணு நீ கட்டிக்காத,
ஐயா, உலகத்தை சுற்றி வரக்கூடிய நாரத நீங்கள் சொன்னால் அதில் நன்மை கிடைக்கும் என்று கேட்டார்.
நீ தான் முன்னையே சொன்ன நல்லதா?
எதை போன்ற பெண் வேண்டும் என்று தெரியுமா? எதை போன்று வேண்டும்? உன் தாயை போல உன் தாயிடமே பெண் கேள்.
ஏண்டா டேய் தாயாளி நாரதா, உனக்கெல்லாம் அடுக்குமாடாது.
ஏன் நாராயணா?
அம்மா கிட்ட போய் ஒரு பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுக்குமா?
உன் தாயை போலவே உங்க அம்மா மாதிரியே உனக்கு பொண்ணு அப்படி என்று உன் தாய் தந்தையிடம் கேள் என்று கேட்டார். அவர் கேட்டால் பெண்கள் கிடைக்கவில்லை. அப்பொழுது என்னிடம் வழி கேட்டார், இதற்கு என்ன செய்வதென்று. விநாயகா, அங்கே பார் குளக்கரை,
தண்ணி டேங்கு,
தண்ணி டேங்க் அந்தாண்ட.
அது கோயில்.
எனக்கு தெரிகின்றது, உனக்கு தெரியுதா?
எனக்கு நல்லா தெரியுது பாரு, புளு லைட்டு பச்சை.
நாராயணம் ஞானத்தால் தெரிகின்றது.
ஏன் நாராயணா?
அங்கே பார் குளக்கரை. அந்த குளக்கரைக்கு ஊரில் உள்ள அனைத்து பெண்கள் தண்ணீர் மொள்வதற்காக வருவார்கள்.
அந்த குளத்துல தான் தண்ணி மட்டும் தான் இங்க குடிக்கணும்.
உண்மைதான்.
குளத்துக்கு வந்து தான் ஆகணும்.
உலகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் அங்குதான் வருவார்கள்.
ஆமா.
அந்த குளக்கரையில் ஒரு அரச மரம். அந்த அரச மரத்தமர்ந்தில் நீ அமர்ந்து கொள்.
போய் நெவல்ல உட்காந்துக்கா.
எந்த பெண்கள் வந்தாலும் பார்த்து கொண்டே இரு, அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள் என்று அன்று நான் உரைத்தேன்.
எது உங்க அம்மாலாட்டுக்குதா?
அன்று போய் உட்கார்ந்தவர் தான் விநாயகர்.
இன்னும் 150 வருஷம்னாலும் அந்த அவர் பொறுத்துக்கு அந்த குண்டாமலுக்கு கல்யாணம் ஆகாது.
இன்னும் பெண் கிடைக்கவில்லை.
கிடைக்காது கிடைக்காது.
இதை போன்ற எண்ணற்ற கலகம் செய்தேன்.
சரி, கலக்கம் கிடைக்கல,
இன்றைய தின கலகம் வேண்டுமே. ஐயோ, கைகால்கள் வீங்குதே, பவரு உப்புதே, முதுகு களவு மூட்டை சுமக்குதே, தலை 16 சுக்காக வெடிப்பது போல இருக்கின்றதே.
வீங்கிட்டோம் வீங்கிட்டோம், உப்புட்டோம் உப்புட்டோம், சுமக்கட்டும். எல்லாம் மூஞ்செல்லாம் பாரு புட்டுன்னு இருக்குது.
நாராயணா,
நாராயணா, அதுக்கு தும்பலுக்கு தான் நாராயணா காரணம்.
கை கால்கள் வீங்குது, என்ன செய்வது என்று ஒன்றும் தெரியவில்லையே.
இன்னைக்கு கலகம் செய்யலாம் செத்து போயிருவ.
உண்மைதான்.
இங்க வா நாராயணா, இது கையில பிடி.
இது என்ன கருங்கோழி முட்டையா கருப்பாக இருக்கின்றது?
கருங்கல், அடுப்பு கல், அதுக்கு பேர் அடுப்பு கல் இல்லை, இந்த கையில இருக்கிற கல்.
அதான் அங்க இருக்குது. சரி,
இந்த கல்லை உனக்கு கலக்க வேணும், அவ்வளோ தானா?
அப்புறம் ஏன் அந்த அடுப்புகளை மாட்ட விடக்கூடாது?
பச்சோ முஷன்னு உனக்கு கலக்கம் வரும்.
அப்படியா?
அங்கே அந்த பக்கம் திருப்பி போடு கல்லை.
யார் மீது?
அந்த தும்புனுச்ச அந்த ஆயா மலை 100 ரூபாய்க்கு போடு.
நாராயணா நாராயணா.
உனக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு மட்டும் கலக்கம் வராது. செட்டு வாத்தியார்லேருந்து சோறு வாசக்காரர்லேருந்து குழல மத்தாலும் போட்டி கால்ராக்காரிலேருந்து பூரா பேத்துக்கும் கலக்கம் தான்.
கால்ரா
இந்த கட்டை விட்டு விடிய வரைக்கும் தாண்ட மாட்டீங்க.
நண்பா, கலகம் அந்த கல்லினால் அல்ல, சொல்லும் சொல்லால் கலகம்.
அப்படியா?
இந்த நாரதனின் கலகம் நன்மையிலே முடியும் என்பார் பெரியோர்.
அப்படின்னா எங்க இருக்குது இப்ப கலகம்?
என் தாத்தாவை நினைத்தேன். என் தாத்தாவை நினைத்து அவர் கொடுத்த இந்த ஜபமாலையை ஓதினேன். அப்பொழுதுதான் எனக்கு கிடைத்தது கலகம்.
ஓஹோ, எங்க?
தீர்த்தமலை ஆண்டு வரக்கூடிய மகடவர்த்தாசுரனிடம் இன்றைய கழகம்.
ஐயோ ஐயோ, என்ன சாதாரணமா சொல்ற நாரதா?
ஏன்
உன் சோத்துல பச்சை ரத்தம் வந்துடும்.
எண்ணற்ற அசுரர்களை பார்த்தவன் நான்.
அவன் 101 தலை, 202 கை, அப்படியே எத்தாச்சும் ஒரு தலை கூடையாட்டு வச்சுக்கிட்டு யோகி பாப்பாட்டம் ஆவு ஆவுன்னு கத்திக்கிட்டு இருக்கிறான்.
ஓஹோ,
எனக்கு எதிர்க்கு யாருன்னு தெரிஞ்ச அவங்கள சும்மா விட மாட்டேன். அப்படியே ஒவ்வொரு குசு வண்டி எடுத்தாட்டு ஒண்ணு கோண கோணைய மூத்திரம் அப்படின்ட்டு தெரியறான்.
ஓஹோ, அப்படியா?
இந்த வேலை பொண்ணெல்லாம் அவங்ககிட்ட காட்டு போய் போசாமி அப்ப சாப்பிடுவோம்.
இப்ப தீர்த்தமலை போய் பார்ப்போமா? அங்க தீர்த்தமலை தன்னை தேடி
தொட்டா பண்ணி ஆடி முடிச்சுட்டா போய்
அங்க நடந்த நாரத மாமுனி
10 நாள் தான் நல்லா இருக்கும்.
நாராயண நாராயண
நாராயணா
நாராயண நாராயண.
வெளிச்சுட்டு நாராயணா சாப்பிடுவ.
என் எதிரிகளை நான் பழிவாங்கு போற நேரத்தில் நாராயணா என்கிறான்.
நாரதே டிஃபன் சாப்பிடுவ, ஸ்பெஷல் சாப்பாடு.
யாரா இருக்க வேண்டும்? நாராயண யாரடா இங்க வந்தது இங்க சொல்லடா. அடே நாராயண யாரடா இங்க வந்தது இங்க சொல்லடா. அருவா நீ யாரடா சொல்லடா.
ஐயா உங்கள் பாதமே
ஓ,
தான் சரண.
இவன் தான் நான் ஓடுறான். ஐயா
சாப்பிட சாப்பிட நாராயணா ஊசியா போட்டாங்க, அதான் தேய்ச்சி ஊசி போட்டோம்.
நோவிடா ஓ அசுர மன்னா உங்கள் பாதமே தான் தரின.
ராம போட்டவனா எனக்கு எதிரி. இதுதான் தேவர்கள். அடங்க.
ஐயா,
யாரடா நீ?
என் பெயர் நாரதன்.
யாரு?
என் பெயர் நாரதன்.
இவனா இந்த கூட்டத்தில் சார்ந்தவனா?
நாராயணா, நாராயணா, நாராயணா.
அட என்ன செய்தி கொண்டு வந்த நாரதா, முனி நாரதா. அட எனக்கு அதிக சொல்ல வந்த நாரதா, முனி நாரதா.
சொல்கின்றேன். நான் நல்ல செய்தி கொண்டு வந்த நாரதன், முனி நாரதன்.
என்னடா செய்தி?
நாராயணா, சொல்கின்றேன்.
என்ன செய்தி?
இந்த ஆங்கார கோபத்துடன் எங்கே செல்கின்ற, என்ன காரணம்?
தேவர்களை சிறப்பிடிக்க.
தேவரைக்கு சிறைபிடிக்க தாங்கள் ஏதாவது வரங்கள் பெற்றிருக்கின்றாயா?
ஆம், நான் எந்த வரங்களும் பெறவில்லையே.
இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய தவறு.
என்ன?
உன்னை போன்ற எண்ணற்ற அரக்கர்கள் இவ்வாறு தேவர்களை சிறைபிடிக்க சென்றார். அனைத்து அரக்கர்களையும் மடித்தார்கள் அந்த தேவர்கள். தேவருக்கு தான் என்ற கர்வம், தான் என்ற அகந்தை, தேவர்களுடைய அகத்தை அழிக்க வேண்டும்.
சபாஸ், அகம், ஆம் ஆம்.
அவ்வாறு அகத்தை அழிப்பதற்கு நீங்கள் 3 வரங்களை பெற வேண்டும்.
என்ன வரம்?
காளியம்மனிடம் சென்று போகாத உயிர், வேகாத உடல், குறையில்லாத செல்வம்,
ஓஹோ,
இதை போன்ற வரங்களை பெற வேண்டும்.
என் குலதேவையாக காளியம்மனம் சென்று சாகாதவரும் வேகாதவர்கள் குறையில்லா செல்வம் 3 வரங்களை பெற்றால்
உண்மைதான், உண்மை பெற்று நீங்கள் தேவரிடம் சென்றால் தேவரை உங்களால் சிறைபிடிக்க முடியும். தேவர் எவரும் உங்களுக்கு அடிமையாவார்.
சபாஸ். நாரதா,
ஐயனே,
அவ்வளவுதானா? மீதி ஏதாவது?
உண்மைதான்.
புறப்படுங்கள்.
நீங்கள் உடனடியாக காளியம்மனிடம் சென்று வரங்களை பெற்று வாருங்கள்.
அப்படியே கட்டம்.
ஆகட்டும். நாராயணா.
அன்பா,
வாங்க வர.
நாரதனின் உரைத்த பிரகாரம்
நாரதன் என்ன சொன்னா?
என் குலதேவதையாக அம்மன் காளியம்மனிடம் சென்று சாகாத வரம் வேகாத உடல் குறையில்லா செல்வங்களை பெற்றால் நீ சிறைப்பிடிக்கலாம்.
ஓஹோ, தேவர்களை நீ சிறைப்பிடிக்கலாம், உனக்கு அடிமையாவார்கள்.
ஆமா, அவருக்கு அடிமையாக மாட்டார் என்று சொல்லியிருக்கிறார்.
இல்லை என்றால்
நான் காளியம்மனை பார்க்கும் முன்பதாக என் மனைவி இருக்கின்றாள். யார்?
யாரு? அடே சிரிப்ப அந்த பணம் தலைவனுக்கு மர கல்யாணம் ஆகிக்குது.
ஏங்க மூஞ்சி தெரியலையாமா யூடியூப்ல? ஐயோ.
என் மனைவி சொர்க்க கன்னி, சொர்க்க கன்னி என்ற வசந்த சேனை, வசந்த சேனை அழைத்து அவளிடத்திலே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் தேவரை சிறப்படைக்க செல்ல வேண்டும்.
ஆகட்டும். மன்னர் அழைத்ததாக நான் அழைத்து வருகிறேன்.
மன்னர்
நானே உங்க பொண்டாட்டிட்டு போயிட்டு கூட்டு வரேங்க. போயிட்டு கூட்டு வரேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும். போ.